சளி இருமல் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது நெஞ்சு சளி அதிகமாக சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை இயற்கையாகவே வெளியேற்றம் செய்யும். சைனசைட்டிஸ் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆஸ்துமா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப குறிப்பாக பருவகால மாற்றம், அதாவது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சளி இருமல் இருக்கும், மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? இந்த மூச்சு விடுறதுல இருக்கக்கூடிய சிரமத்தை இயற்கையாகவே படிப்படியாக கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, நம்ம நுரையீரல் உறுப்பில் தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள் எல்லாத்தையும் இயற்கையாகவே வெளியேற்றம் செய்து நுரையீரல் உறுப்பையே தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா கண்டங்கத்திரியில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடிய ஹெப்பாட்டோ ப்ரொடெக்டிவ் குணங்கள் அப்படின்றது கண்டங்கத்திரியில் அதிக அளவில் இருக்குது. நார் சத்து அதிகமுள்ள ஒரு உணவு இது. பொதுவாக நார் சத்து அப்படின்னும் போது உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் மல சிக்கல் அப்படின்ற கான்ஸ்டிபேஷன் உங்களில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா இயற்கையான மலமிளக்கியாக செயல்பட்டு கான்ஸ்டிபேஷன் பாதிப்புலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக கண்டங்கத்திரியை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கெல்லாம் நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக டைப் டூ டயபெட்டிஸ் அப்படின்ற ஒரு நீரிழிவு நோய் வகை இது ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும்.